எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கிட்ட விதைக்க கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. பாமக விசஸ் நாம் தமிழரிடையே மோதல், இணையத்தில் வைரலாகும் மிகப்பெரிய சண்டை. நாம் தமிழர் தற்குறி தம்பிகளுக்கு பதிலடி கொடுக்க இந்த காணொலியில நான் பேச வந்திருக்கு. தர்மபுரியில ஏப்ரல் பத்தொன்பது அன்னைக்கு ஏதோ ஒரு கிராமத்துல ஒரு பூத்துல நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தற்கூரிகள் வந்து வன்னியர் சமூகத்துடைய மிக பிரதான கட்சியாக திகழும் பாமகவையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் சௌமியா அன்புமணி அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா தவறுதலான முறையில பேசி மற்றவர்களை வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் வாஷ் பண்ணி வாக்கு கேட்டிருக்கிறானுங்க. இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பாமகவை சார்ந்தவர்கள் வந்து தப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா தடுத்திருக்காங்க. இவனுங்க இளவட்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மிக பெருசா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கானுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோபம் அடைந்த பாமக சார்ந்த வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தட்டு தட்டி இருக்கிறானுங்க. இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல இவனுங்க வந்து நாம் தமிழர் கட்சி கிட்ட வந்து பரப்புரை பண்ணதுனால நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தற்குறி தம்பிகள் பூரா சமூக வலைதளங்கள்ல ஒன்றான எக்ஸ் வலைதளத்துல குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களை அவர்களுடைய பதிவுகளுக்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசாக மூன்று நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா உரண்டை இழுத்து வன்னியர் சமூகத்தை மரவெட்டிகள் அப்படின்னும் குடிசை கொளுத்திகள் அப்படின்னும் எவ்வளவு கீழ்த்தரமான முறையில வன்னியர் சமூகத்தின் மீது வன்மம் வச்சுக்கிட்டு இவனுங்க நாம் தமிழர்னு சொல்லிக்கிட்டு திரியிறானுங்களோ மொத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நாட்களாக பேசிட்டு இருக்கிறானுங்க. இந்த விஷயம் எனக்கு பெருசா தெரியல. ஆஹ் நேற்று முன்தினம் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி ஒருவர் வந்து சொன்னாரு, அண்ணா அப்படி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு, நீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொன்னாரு. நானும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை ரொம்ப சின்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்துட்டேன். ஏப்ரல் பத்தொன்பது அன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நான் ஒரு போட்டோ பதிவு பண்ணியிருப்பேன். கூட்டணிக்கு வாக்களித்தோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு புகைப்படம் பாமக துண்டு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருப்பேன். அந்த விஷயத்தை என்னுடைய எக்ஸ் வலைதளத்திலையும் என்னுடைய ஃபேஸ்புக் சைடுமே வந்து அந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருந்தேன். என்னுடைய எக்ஸ் வலைதளத்துல சம்பந்தமே இல்லாம நாம் தமிழர் தும்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கடிச்சு வச்சிருந்தானுங்க. இவனுங்கடா வந்து பார்த்தீங்கன்னா தற்கூரிங்க, சம்பந்தமே இல்லாம நம்ம ஒரு போட்டோவை போட்டிருக்கோம், அந்த போட்டோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து கதறிட்டு இருக்கிறானுங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நாம் வந்து பெருசா கண்டுக்காம அந்த தற்கூரி பையில நான் கண்டுக்க மாட்டேன்னு வச்சுங்களேன், கண்டுக்காம கடந்துட்டேன். இப்படி கடந்துட்டு நேற்று இரவு தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சில வாய்ப்பு கிடைத்தது. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி எக்ஸ் வலைதளத்துல உள்ள போய் வன்னிய சொந்தங்கள் பாமக சொந்தங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் விஷயத்தை பதிவு பண்ணியிருப்பாங்க அப்படின்றத மாதிரி உட்காந்து பார்க்க போட பொழுது ஒட்டுமொத்தமாக நாம் நாடார் கட்சியாக திகழும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தும்பிகள் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பாமகவையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் ரொம்ப கீழ்த்தனமான முறையில விமர்சனம் பண்ணியும் வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு விஷயத்தை கேவலப்படுத்துற மாதிரி வன்னியர்களை மரவெட்டிகள் அப்படின்னும் வன்னியர் சமூகத்துடைய நல்ல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே பேசாம வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா குடிசை கொளுத்திகள் அப்படின்னும் கேவலமான முறையில விடுதலை சிறுத்தையை சார்ந்த அவர்களை விட வந்து பார்த்தீங்கன்னா மிக கேவலமான முறையில வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணியிருக்கிறானுங்க. நம்மளுக்கு அந்த பதிவுகள் முழுக்க முழுக்க பார்க்கப்படும் பொழுதுலாம் அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா கோபம் ஏற்பட்டது. கோபத்தோடைய விளிம்புக்கு நம்ம போகப்படும் போது நிறைய பதிவுகளை பார்த்தோம். அப்படி வந்து நான் தமிழன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வன்னியர் சமூகத்தில் இருக்கிற கலப்பினத்துக்கு பிறந்த வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார்கள் போல. நான் வெளிப்படையாக சொல்றேன், உங்களுக்கெல்லாம் கோவப்பட்டாலும் சரி, நீங்க எல்லாம் கலப்பினத்துக்கு பிறந்திருக்கிறீங்களா அப்படின்ற கேள்வியை நான் நேரடியாகவே வைக்கிறேன், புரியுதா? அப்படியாப்பட்ட ஒருத்தன் தான் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் நாயக்கர்னு ஒரு தற்கொலை பையன் இருப்பான். எட்டு மாதங்களுக்கு முன்னாடி அவனை நாம வந்து வீரப்பனார் விஷயத்தையும் வன்னியர் சமூகத்துடைய வரலாற்று விஷயத்துல கண்ட சமூகத்தோட வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய வரலாறை சேர்த்து வச்சு பேசுற விஷயத்துக்காக நம்ம வந்து அவனை எதிர்த்து நம்ம வந்து காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். தற்கொலை பையன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ஏப்ரல் பத்தொன்பது அன்னைக்கு ஒரு ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய சமூக வலைதளமா இருக்கிற எக்ஸ் வலைதளத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கான். ஒரு பக்கம் மைக் சின்னம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழ சின்னம். நான் மைக்குக்கு தான் வாக்கு போடணும், ஏன் போடணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை பையன் வன்னியர்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு தற்கொலை பையனுக்கு ஆடியோ கால் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கான். என் ஊர்ல இருக்கிற வன்னியர் பசங்க முழுக்க முழுக்க நாங்க போற மைக் சின்னக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்கான். அந்த தற்கொலை பையன் நேற்று ஒரு பதிவு பண்ணியிருக்கிறான். பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், பாஜக கூட்டணியை நாங்கள் வெறுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணி வச்சிருக்கிறான். அந்த விஷயத்தை நம்ம பார்க்கப்படும் நம்மளுக்குலாம் அப்படி சுர்ருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வந்துடுச்சு. இவனை நான் அப்பயே பதிவு பண்ணிட்டேன், இவெல்லாம் இந்த சமூகத்தை சார்ந்தவெல்லாம் கிடையாது, ஏதோ கலப்புக்கு பிறந்த பயலா இருப்பான், வந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்க வன்னியர்னு சொல்லிக்கிட்டு வன்னியரை வந்து மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா ஊரை ஏமாத்திக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சதிச்சுக்கிட்டு நாங்கெல்லாம் தமிழர்னு சொல்லிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை மிளகா அரிச்சு இத்தனை ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளும் தற்கொலை பயல்களும் எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு முறையும் நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படியேப்பட்ட ஒரு வேலையத்தான் இவனுங்களும் செஞ்சிருக்கிறானுங்க. ஒட்டுமொத்த பதிவுகளை பார்க்கப்படும் போது நம்மளுக்கு அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வந்துச்சு. ஏன்னா பூத்துல இருக்கிற நாய் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து ஓட்டு கேட்கற அப்படின்னா உன்னுடைய கட்சி கொள்கை, எங்க ஆள் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஆமக்கறி தின்னா, எங்க ஆள் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஏக இப்ப செவன்டி போர் சுட்டான், எவனாவது சுட்டு இருக்கிறானா, எவனாவது ஆமக்கறி தின்னு இருக்கிறானா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையை பூரா வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஆள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை நீ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் மக்கள் மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா பேசி நீ வாக்கு கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட வைக்கணும். அதை விட்டுப்புட்டு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவராக இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் சௌமியா அன்புமணி அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நீ தரம் தாழ்த்தி விமர்சனம் பண்ணி நீ ஓட்டு கேட்கிற அப்படின்னா பாமக இருக்கிற வன்னியர் பூரா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கை சூப்பிட்டு இருப்பானா, இல்ல பாமக இருக்கிறவனா வந்து பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்ப்பானா? ரெண்டு தட்டு தட்ட தான் செய்வான். அப்படி தட்டின விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பெருசா எடுத்துக்கிட்டு மாம்பழத்தை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் நாம் தமிழரை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் பயப்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்கெல்லாம் பேசிட்டு திரியிறானுங்க அப்படின்னா, வன்னியர் சமூகத்துல இருக்கிற வன்னியர்களே நீங்க எல்லாம் சீமானுக்கு ஓட்டு போட்டிருக்க அப்படின்னா இந்த ஜாதியில பிறந்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ பிறக்காமலே இருந்திருக்கலாம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, வன்னியர் சமூகத்துடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட பொழுது இதே சீமான் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு பிடிச்சு கேட்டான், பேசலாம். ஒரு சமூகத்துக்கு மட்டும் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்க முடியும், எப்படி கொடுக்கலாம், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியும், எடப்பாடி எப்படி கொடுக்கலாம் அப்படின்ற கேள்வியை நாம் நாடார் கட்சியை சார்ந்த நாடார் சமூகத்தை சார்ந்த சீமான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு எதிரான இந்த இடஒதுக்கீடு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கான் அப்படின்னா, அப்படியாப்பட்ட ஒருத்தனுடைய கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வாக்கு செலுத்திட்டு நீ வந்திருக்க அப்படின்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்த நீ எல்லாம் ஒரு வன்னியனா அப்படின்னு நீயே சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். இது மட்டுமா, ஒரு ஆறு மாதமோ எட்டு மாதங்களுக்கு முன்பாவோ பிரம்மதேசத்துல ஒரு மீட்டிங்ல வீரப்பனாரை வந்து பார்த்தீங்கன்னா தரம் தாழ்த்தி பேசலாம். எப்படி வீரப்பனாரை வந்து பார்த்தீங்கன்னா தரம் தாழ்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பேசினா சீமான். அந்த விஷயத்தை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம்ல. இப்படியாப்பட்ட ஒரு இடத்துல வன்னியர் சமூகத்துக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனையில இருக்கிற சீமானுக்கு நீ வாக்கு செலுத்துற, வாக்கு செலுத்தாம இருக்கிறன்றதெல்லாம் விட்டுரு. ஒரு வன்னியர்னு சொல்லிக்கிட்டு நீ இப்படியாப்பட்ட ஒரு வேலையில ஈடுபடுற அப்படின்னா உன்னுடைய பிறப்பையும் நீ வன்னியர் சமூகத்துல பிறந்ததற்கும் நீ எல்லாம் வெக்கப்படணும். கோல கும்பிடு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீ எல்லாம் வாழணும். சீமானை எதிர்த்து கேள்வி கேட்டுருவியா? வன்னியர் சமூகத்துடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பத்தி உங்க ஒன்னா சீமான் பேசிடுவானா? கேட்கறேன் நான், நேரடியாவே கேட்கறேன் நான். நம்மளுக்கு அவ்வளவு கோபம் இருக்கு. அந்த கோபத்தாலதான் நான்கு நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காணொலியும் பதிவு பண்ணாம வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போயிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அவ்வளவு கோபம். எல்லாம் வக்கனையா பேசுறீங்க வன்னியர்கள், மொத்த பேரும் வக்கனையா பேசுறான். கட்சியை சார்ந்துதான் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஓட்டு போடுற, வக்கனையா பேசுற. வன்னியர்களுக்கு ஒற்றுமை இருக்கா? வன்னியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒற்றுமை இருக்கா? கண்ட கண்ட கட்சிகளுக்கு எல்லாம் ஓட்டு போடுற, கேள்வி கேட்கறது பாமகவை கேட்கற. வெக்கமா இல்ல நம்மளாம்? ஒற்றுமை அப்படின்றது நம்ம கேட்டிருந்து வரணும். ஜாதி ஒற்றுமைன்றதெல்லாம் தாண்டி வன்னியர் சமூகத்துக்கான அடுத்த தலைமுறைக்கான இடஒதுக்கீடும் நம்ம சமூகத்துக்கான நல்லதா வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் சட்டமன்றத்துல பேசுறதுக்கு ஒரு ஆட்கள் இருக்காங்க அப்படின்னா பாமக மட்டும்தான். அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிற பாமகவுக்கு நீ ஓட்டு போட மாட்ட, கண்ட கட்சிகளுக்கு ஓட்டு போடுவ, கண்டவனுக்கு ஓட்டு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவனை நீ வந்து அதிகாரத்துக்கு அனுப்பி வைப்ப. அப்படியாப்பட்ட வேலையை பார்த்துட்டு கேள்வி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வன்னியன்னு சொல்லிக்கிட்டு பாமக கிட்ட கேள்வி கேட்ப அப்படின்னா நீயே நீ சுய சுய பரிசோதனை செஞ்சுக்கோ.
நாம் தமிழர் இருக்கிற தற்கொலை பயலங்களே, பாமகவையும் வன்னியர் சமூகத்தையும் உரண்டு இழுத்துட்டு இருக்கிறனா உங்க ஒன்ன சீமானோட நித்திக்கும். புரியுதா இல்லையா? இந்த பாவனாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வட தமிழ்நாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா பாட்சா வேலைக்கு ஆகாது. வன்னியர் சமூகத்தை இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு தெரிஞ்சீங்க அப்படின்னா மூஞ்சி முகரெல்லாம் பேத்துருவோம். நான் நேரடியாக சொல்றேன் நான், புரியுதா இல்லையா? உங்க ஒன்ன சீமான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்க, வன்னியர் சமூகத்துடைய நலனை வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணுவது கிடையாது, என்னது கிடையாது. சும்மா வந்து பார்த்தீங்கன்னா ஓரை ஏமாத்திக்கிட்டு ஓட்டை கேட்டுக்கிட்டு நாம் தமிழர்னு சொல்லிக்கிட்டு என்ஆர்ஐல வந்து பார்த்தீங்கன்னா காசை வாங்கிட்டு தின்னுக்கிட்டு குடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கும்மாளம் அடிச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திரிஞ்சிட்டு இருக்கிற உங்க ஒன்னனும் உங்க ஒன்னனுடைய படை தளபதியில இருக்கிற தற்குறிகளும் திரியிறானுங்க அப்படின்னா அவனுங்களை தூக்கிட்டு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்க்கிறன்ற பேர்ல வட தமிழகத்துல சுத்திக்கிட்டு திரிஞ்சிங்க அப்படின்னா நல்லது கிடையாது, நல்லதே கிடையாது. நான் பல முறை சொல்லியிருக்கேன். வன்னியர்னு சொல்லிக்கிட்டு எவனாவது நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டோம் ஓட்டு போட்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னா அவன்லாம் அந்த ஜாதியில பிறக்கல அப்படின்னு நான் நேரடியாக சொல்றேன். மாவீரன் காடுவெட்டியார் சொல்லியிருக்கிற ஒரு வார்த்தை, நான் தாண்டா வன்னியர் சமூகத்துடைய வன்னியர் சங்க தலைவர், நான் தாண்டா உன்னை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்னு வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடாத எவனும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியனே கிடையாதுன்னு வந்து நான் சொல்றேன். நான் தான் வன்னியர் சமூகத்துடைய வன்னியர் சங்க தலைவர் அப்படின்னு மாவீரன் பாண்டிச்சேரியில பேசியிருக்கிறாரு. அதே வார்த்தையை நானும் சொல்றேன். புரியுதா இல்லையா? கண்ட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுட்டு நானும் வன்னியன் நீ சொல்லிக்கிட்டு தெரியுற அப்படின்னா நீலாம் வன்னியனே கிடையாது. நீ வன்னியனா பிறந்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீலாம் வெக்கப்படணும், அவமானப்படணும், கேவலப்படணும். நீலாம் வன்னியனே சொல்லாது. புரியுதா இல்லையா? உன் ஒன்ன சீமானை வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்கணும்னா உங்க ஒன்னனை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரி. புரியுதா இல்லையா? பாட்டாளி மக்கள் கட்சியையும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செயல்பாடுகளையும் விமர்சனம் பண்றதுக்கு வன்னியர்னு சொல்லிக்கிட்டு உனக்கு உரிமையே கிடையாது. புரியுதா இல்லையா? வெளிப்படையாக சொல்றேன் நானு, எச்சரிக்கையாகவே சொல்றேன் நானு. எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர்னு சொல்லிக்கிட்டு கடிக்க வந்தீங்க அப்படின்னா வேற மாதிரி இருக்கும். புரியுதா இல்லையா? உங்களை பார்த்தெல்லாம் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் எவனும் பயப்பட மாட்டான். புரியுதா இல்லையா? தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்போம், பார்த்துக்குங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். வன்னியர்களே தெரிந்து கொள், திருந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையா இருந்து கொள். திருந்தல ஒற்றுமையா இல்லை அப்படின்னா இந்த சமூகம் குட்டிச்சவரா தான் போகும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியர் சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் குட்டம். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.